வித்யாலயா பள்ளி சார்பில் போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது கோவை பகுதியில் பள்ளியில் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது பள்ளியின் நிர்மல்குமார் ஜெயின் வழிகாட்டுதலின் பேரில் நடைபெற்ற இப்பேரணிக்கு பள்ளியின் முதல்வர் உமாதேவி துரைசாமியும் நிலை பெற்றார் கல்வீரம்பாளையம் சந்திப்பில் துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியில் மாணவர்கள் போதைப் பொருளுக்கு எதிராக பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி போதைப்பொருள் பயன்படுத்துவதை முடிப்போம் என்று முழங்கியபடி சின்னையா வித்யாலயா பள்ளி வரை பேரணியாக நடந்து சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் மருத்துவர் ரேவதி ஹரிகரன் காவல் உதவி ஆய்வாளர் பாலமுருகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தனர் நிகழ்ச்சியை தொடர்ந்து மாணவர்களின் வழிபாட்டு பாடல் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் ஆசிரியர்களின் துணையோடு காவல்துறை அதிகாரிகளின் பெரும் உதவியினாலும் பேரணி மிக சிறப்பாக நடைபெற்றது மாணவர்களின் செயல்பாடுகளை கண்ட பொதுமக்கள் தாமாக முன்வந்து மாணவர்களை பாராட்டி இனிமேல் போதைப்பொருள் உபயோகப்படுத்த மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர் இதுகுறித்து பள்ளி முதல்வர் உமாதேவி துரைசாமி கூறுகையில் தமிழக அரசின் முதன்மை திட்டமான போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கையை முன்னிட்டு எங்களது பள்ளியின் பயிலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போதை ஒழிப்பு பேரணியை நடத்தினர் எங்களது பள்ளி மாணவர்கள் சமூக பணிகள் மட்டுமல்லாமல் கல்வியிலும் விளையாட்டுத் துறைகளிலும் சாதனை புரிந்து வருகின்றனர் மேலும் நடைபெற்ற பேரணிக்கு உதவியாக இருந்த வடவள்ளி காவல்துறையினருக்கு எங்கள் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தார் இந்த பேரணியில் மாணவ மாணவியர்கள் ஆசிரியர்கள் காவல்துறையினர் பெற்றோர்கள் உட்பட ஏராளமானவர்கள் காலை வணக்கம் எங்கள் சிம்ம வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளி வடவள்ளியிலிருந்து எங்கள் குழந்தைகள் இன்று வெள்ளிக்கிழமை ஏழு பதினொன்று இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு அரசின் முதன்மையான திட்டமான போதை பொருள் தடுப்பு நடவடிக்கையின் முன்னிட்டு எங்கள் குழந்தைகள் கிட்டத்தட்ட எங்கள் சிம்மய வித்யாலயா அனைத்து பள்ளிகளிலிருந்தும் ஒரு ஆயிரம் குழந்தைகளை வைத்து நாங்கள் ஒரு ரேலி நடத்தினோம் அவேர்னஸ் ரேலி நடத்தினோம் இன்னைக்கு கல்வீரம்பாளையம் இருந்து எங்க குழந்தைங்க ஸ்கூல் வரைக்கும் ஸ்லோகன்ஸ் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைக்காக பொருளை எதிர்த்து குழந்தைங்க வந்து அதை போ ஸ்லோகன் சொல்லிட்டு வந்தாங்க வர வழியில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு எல்லா பேரண்ட்ஸ் அண்ட் பப்ளிக் எல்லாருமே பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனாங்க குழந்தைங்களுக்கு வந்து இந்த விதமான கல்வியை இந்த விதமான ஒரு அறிவுரை குழந்தைங்க நாலு பேருக்கு சொல்லும்போது இது மிகப்பெரிய ஒரு இன்வால்மெண்ட் கொடுத்து குழந்தைங்க வந்து சொல்லும்போது எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சிருக்கு எங்கள் ஸ்கூல் வந்து இங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு வருஷமாக இந்த ஊரில் இருக்கும் வடவள்ளிங்கிற ஒரு இடத்துல வந்து நிறுவி எங்கள் சின்மையா சின்மையானந்தர் வந்து அதை நிறுவித்து ஒரு பிரமாதமாக இந்த ஸ்கூலை நடத்திட்டுருக்கோம் எங்கள் தாளர் மற்றும் எங்கள் சேர்மன் அவர்களின் முன்னிலையில் எங்கள் பள்ளி ரொம்ப பிரமாதமான ஒரு ஸ்போர்ட்ஸில் ஆகட்டும் எஜுகேஷனில் ஆகட்டும் மிச்சப்படி எல்லா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிகளையும் எங்கள் குழந்தைங்க ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு ஷைனாகி வந்துட்டுருக்காங்க முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைக் ரேஸ் அப்படின்னு எடுத்துகிட்டா கூட பைக் ரேஸில் எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க சுஜன் ஒரு குழந்தை அதுக்கப்புறம் சாய் பிரவீன் ஒரு ஸ்டூடெண்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் வந்து இன் நேஷ்னல் லெவல் ஷட்டில் பேட்மிண்டன் டூர்னமெண்டில் ஃபஸ்ட்டாக வந்துட்டுருக்கான் ஸோ மிகப்பெரிய அளவில் சிலம்பம் ஃபுட்பால் பேஸ்கெட் பால் வாலிபால் மற்றும் அத்லெட்டிக்ஸ் எல்லா கேம்ஸ்லேயுமே எங்களுடைய சின்மய வித்யாலயா குழந்தைகள் மேலும் மேலும் சிறப்பித்து எங்கள் எங்களை ஊக்குவித்து எங்களை ம மேலும் மேலும் வளர இருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கான சப்போர்ட் வந்து எங்களுக்கு காவல்துறை ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க அதற்காக த கோவை மாநகர காவல் மற்றும் வடவள்ளி காவல்துறை அவர்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்களையும் சிறப்பான நன்றிகளையும் தெரிவித்துக்கொள்கிறோம் ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் நன்றி வணக்கம்